இப்ப அருமையானவர்களே, நம்முடைய நிலைமைகள் இப்படியெல்லாம் ஆனதுக்கு காரணம் நம்ம தான். இந்த மாதிரி எல்லாம் போனதுக்கு யார் காரணம்? நம்முடைய செல்வங்களை எவ்வளவு அழிக்கிறோம். அதனால பழைய வியாபாரம் இல்லை, உங்களுக்கே தெரியுது. பழைய வியாபாரம் கிடையாது என்பது எல்லாருக்குமே தெரியுது. என்ன காரணம்? இந்த செல்வங்கள் எங்க இந்த சமூகத்துக்கு பயன்பட்டது? ஒரு மருத்துவமனைக்கு பயன்படுகிறதா? ஒரு நோயாளிக்கு பயன்படுகிறதா? இதை விட ஆச்சரியமான ஒரு செய்தியை இப்னு பத்தூத்தா பதிவு செய்கிறார். இன்னைக்கு பாருங்க, மருத்துவமனைகள்ல நோயாளிகள் அவங்க எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுறாங்கிறது சொல்ல வேண்டியதல்ல. அங்க இருக்கக்கூடிய பணியாளர்கள், ஊழியர்கள், நர்சுகள் நோயாளிகளை எவ்வளவு சங்கடப்படுத்துறாங்க. சில நோயாளிகளை ம் சாவுற டிக்கெட்டு இப்படி படுத்திருக்குது பாரு, என்னைக்கோ போயிருக்கணும், இப்படியெல்லாம் அவங்க காது கூட பேசுறாங்க. முஸ்லிம்கள் நோயாளிகள் மீது எவ்வளவு கருணப்பட்டிருக்கிறாங்கன்னா, சில மருத்துவமனைகளில் சில நோயாளிகள் தங்க வைக்கப்படுவாங்க. அவர்கள் தம்முடைய நோய் குணமாயிடுங்கிற நம்பிக்கையை பெறுவதற்காக அவங்களுக்கு தெரியாம அவங்க தங்க வைக்கப்பட்டிருக்கிற அறைக்கு வெளியில ஒரு ரெண்டு பேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பாங்க. ஒவ்வொரு அறைக்கு வெளியிலையும் ஒரு ரெண்டு பேர், அதுக்கு தனி சம்பளம். அந்த ரெண்டு பேர் என்ன பேசிக்குவாங்களாம், மெதுவா இந்த ரூம்ல தங்கி இருக்கிறார்லப்பா, அவருக்கு குணமாயிடும் போல் தருது, அவருடைய உடம்பை பார்த்தா கண்ணை பார்த்தா அவர் ஷிஃபா ஆயிடுவார் போல் தருது, அவர் காதுல விழுற மாதிரி பேசுறது. இது திட்டமிட்டே நடக்கிற ஏற்பாடு. எதற்குன்னா இந்த வார்த்தையை கேட்டு இப்ப நமக்கு குணமாயிடும் போல் தருது. ஆஸ்பத்திரியில உள்ளவங்க பேசுறாங்கன்னா அப்ப ஒரு டாக்டரா தான் இருப்பாரு. அப்படி ஒரு ரெண்டு பேரை ஏற்பாடு செஞ்சு அவங்க பேசிக்குவாங்க, ஒரு குணமாயிடுவாருப்பா, அவரை பார்த்தா அப்படிதான் தெரியுது. இது எதுக்குன்னா நோயாளிகள் நம்பிக்கை பெறணும், எனக்கு நோய் ஷிஃபாவாயிடும் நம்பிக்கை பெறணும். இப்படி ரெண்டு பேரை நியமிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காண்டி ஒரு வக்ஃபு சொத்து இருந்துச்சு. இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு வக்ஃபு சொத்தை முஸ்லிம்கள் வச்சிருந்தாங்க. அருமையானவர்களே, எவ்வளவு உயர்ந்த பண்பாடு இந்த சமுதாயத்தில் ஒரு காலத்துல இருந்துச்சு. பாதைகள், ரோடுகள், அதை சீரமைக்கிறதுக்கு ஒரு வக்ஃபு சொத்து இருந்தது. இப்படி எல்லாம் இருந்த சமுதாயம் தான் இன்றைக்கு அந்த பணத்தினுடைய அருமை தெரியாம இந்த காசு பணத்தை எவ்வளவு வீணாக கட்டடங்கள்ல போய் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத கட்டடங்களை செலவு செய்யறோம், சாப்பாட்டுக்கு செலவு செய்யறோம், வாங்கியதெல்லாம் நோய்களை தான் வாங்கி வச்சிருக்கிறோம். அருமையானவர்களே, தர்மம் என்பது ரமதான் மாசத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல. எல்லா காலத்திலையும் தர்மம், ஒவ்வொரு நாளும் தர்மம், தினமும் தர்மம் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய உதவியை பார்ப்பீங்க. மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து சொன்னார், அவருக்கு முட்டுக்காலில் அடிபட்டு எத்தனையோ சிகிச்சை பண்ணியும் குணமாகல, நான் என்ன செய்யட்டும், என்னுடைய நோய் குணமாகாமல் இருக்குதேன்னு சொல்லி இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. ஒரு பகுதியை சொல்லி, இந்த பகுதியில ஏழை எளிய மக்கள் வாழ்றாங்க, அவங்க தண்ணீருக்காக கஷ்டப்படுறாங்க, அங்க போய் ஒரு கிணறு வெட்டி கொடு, அந்த பகுதி மக்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்த பயன்படுத்த உனக்கு ஷிஃபா கிடைச்சிடும். அதே மாதிரி செஞ்சாரு, அல்லாஹ் தஆலா ஷிஃபாவை கொடுத்துட்டான். அருமையானவர்களே, நம்பிக்கை தர்மங்கள் உலகத்திலையும் அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்கிறது. பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கதபர் ரப்பி, சதகா என்பது அல்லாஹ்வுடைய கோபத்தை அணைக்குது. நம்முடைய முன்னோர்கள் ஜும்மா தொழுகைக்கு வரும்போது காசோட தான் வருவாங்க. சில பெரியார்கள் சாப்பாடை கையில கொண்டுகிட்டே வருவாங்களாம். வழியில நிக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே வருவாங்களாம். இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்தி வருகிறது. அவங்க ஜும்மாவுக்கு வரும்போது கையில ரொட்டி துண்டு வச்சுக்குவாங்க. ரொட்டி இந்த காலத்துல ரொட்டி சாப்பிடுவாங்க. வழியில மிஸ்கின்களை பார்த்து ரொட்டி கொடுத்துக்கிட்டே தான் வருவாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்தினுடைய இந்த சமூகம் இருந்துச்சு. எல்லாமே நம்ம கடந்த காலத்தை பெருமை பேசக்கூடியவர்களாக ஆயிட்டோம். அருமையானவர்களே, இந்த உயர்ந்த பண்பாடுகள் நம்ம சமூகத்தில் மீண்டும் வரணும். தினமும் தர்மம் செய்யணும். நம்முடைய இருக்கிற காசை நல்ல காரியங்களுக்கு வக்ஃபு செய்யுங்கள். நீங்க மௌத்தான பிறகும் தொடர்ந்து வரும். ஏழு அமல் மரணித்த பிறகும் தொடரும். ஏழு அமல். நல்ல பிள்ளைகளை உருவாக்கினா, நல்ல கல்வியை கற்றுக் கொடுத்தா, குர்ஆன் பிரதிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தா, ஒரு ஆறு வெட்டினால், ஒரு வாய்க்கால் வெட்டினால், ஒரு மஸ்ஜிது அல்லது சதகா ஜாரியா, இது போன்ற ஒரு ஏழு அமல் இதை செஞ்சிட்டீங்க, கபர்ல அது வந்துகிட்டே இருக்கும். எந்த முன்கர் நக்கீரும் உங்களை நெருங்க முடியாது. உங்களுக்கு சுப செய்தி சொல்லக்கூடியவர்கள் தான் வருவாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய செல்வங்கள் நல்ல வழியிலே முஸ்லிம் சமுதாயத்திற்கு பயனுள்ள வழியிலே செலவாகுவதற்கான தௌஃபீக்கை தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹதீஸை சொல்லி முடித்து விடுகிறேன். சொன்னாங்க, மா நகஸத் சதகத்தும் மிம்மான், சதகா ஒருபோதும் செல்வத்தை குறைக்காது. சதகா நீங்க நூறு ரூபாயில ஐம்பது ரூபா கொடுத்தீங்க, ஐம்பது ரூபா குறையல, ஐம்பது ரூபா கூடி இருக்குதுன்னு அர்த்தம். சொன்னாங்க, தர்மம் ஒரு நாளும் எண்ணிக்கையை குறைக்காது, செல்வத்தை அது குறைக்காது என்று சொன்னாங்க. அதான் சேமிப்பு. தர்மம் செஞ்சதுதான் சேமிப்பு. பெருமானார் சொன்னாங்க, மனுஷன் என் காசு என் காசுங்கிறான். உன் காசுங்கிறது என்ன? நீ சாப்பிட்டு அழித்தது, நீ உடுத்தி பழதாக்கியது, இதை தவிர வேற எதுவும் இல்லை. நீ இறந்து போனா உன்னுடைய வாரிசுகளுக்கு அது. உன் காசுன்னு சொல்லுவதற்கு எது தகுதியானது என்றால், நீ தர்மம் செய்து மறுமைக்காக சேமித்தது. தர்மம் செய்து மறுமைக்காக சேமித்ததான் உன் காசு. இப்ப சொன்னார்கள், சதக்கா செய்யறதுனால செல்வம் குறையாது. இரண்டாவதாக சொன்னார்கள், எந்த மனிதர் மன்னிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் கண்ணியத்தை அதிகப்படுத்துறான். மன்னிக்கணும். உங்களுக்கு ஒரு அடியார் அநியாயம் செஞ்சாலும் சரி, அக்கிரமங்கள் செய்யப்பட்டாலும் சரி, மன்னிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டாம் ஆண்டு மக்காவில் நுழையிறாங்க, வெற்றியாளராக நுழையிறாங்க. மக்காவை பார்த்தா அவங்களுக்கு எது ஞாபகம் வந்திருக்கணும்? பழசெல்லாம் ஞாபகம் வந்திருக்கணும். அவங்க சஜிதாவில் இருந்தப்போ ஒட்டக குடலை கொண்டு போட்டாங்க இல்லையா? அவங்கள வந்து துன்புறுத்தினாங்க, கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டாங்க, மக்கால காபால நுழைய விடாம தடுத்தாங்க. இதெல்லாம் ஞாபகம் வந்திருக்கணும். ஞாபகம் வந்துச்சு. ஆனா என்ன செய்தார்கள்? எல்லா மக்களையும் மன்னித்தாங்க. மன்னித்தால் அல்லாஹ் உயர்வை தருவான். மன்னித்தவர்கள் வரலாற்றில் பதிவு செய்யப்படுவாங்க, பழி வாங்கியவர்கள் வரலாற்றில் பதிவு செய்யப்படவே மாட்டார்கள். எனவே மன்னிக்கணும். மூன்றாவதாக சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹுக்காக பணிவாக நடந்தால் அல்லாஹ் அவருக்கு உயர்வை தருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ்.